ஹாய்ங்க, 7 days protein rich dosa recipe வெரைட்டியில் இன்றைக்கி டே 5ல் இருக்கும். இந்த தோசை ரெசிபி ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லேயுமே பண்ணியிருப்பீங்க. வீட்டில் இருக்க எல்லா ப்ரோட்டீன் சோர்ஸ் இருக்க பருப்பு எல்லாத்தையும் ஓவர் நைட் ஊற வச்சு மார்னிங் எழுந்திரிச்சு தோசையாக சுட்டு சாப்பிட்ருப்பீங்க. நம்ம ஸ்டைலில் நவதானிய தோசை இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு குயிக்காக பார்த்துடலாமா? உங்களுக்கு எந்தெந்த பருப்புலாம் கன்வீனியண்ட்டாக இருக்கும், நீங்கள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை பயிறு, துவரம் பருப்பு, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், ராஜ்மா. நான் இன்றைக்கி இட்லி ரைஸ் கூட ஆட் பண்ணாமல் அதுக்கு பதிலாக மில்லட் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக கொஞ்சமாக வெந்தயம், 4 சோயாபீன்ஸ், இது எல்லாத்தையும் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காலையில் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, 4 லவங்கம், ஒரு வரமிளகாய், உப்பு, இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே தோசை பேனில் ஊற்றிட்டு நல்லா ரெண்டு சைடும் கிறிஸ்பியாக குக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரோட்டீன் ரிச்டாக ரெடிங்க. இதில் 2 தோசை சாப்பிட்டிங்கனாலே செம ஃபில்லிங்காக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.